Sivakasi. அவர் ஒரு ஜோதிடர், ஒரு பாரம்பரிய ஜோ அதாவது பாரம்பரிய ஜோதிடர், பரம்பரை ஜோதிடர்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
நியூமராலஜி நியூமராலஜி பற்றி
நியூமராலஜி பற்றி பேச வர்றாரு. ஓகே, அவர் அவர் வந்து தன்னோட கருத்துக்களை சொல்லுவார். யூடியூப்ல போங்க, அதனால அது சம்மந்தமாக பேசுங்க. மகிழ்ச்சி.
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ்கேபி ரவி. நான் சிவகாசியிலேருந்து பேசுகிறேன். நான் நியூமராலஜியை பற்றி ஒரு சில இதெல்லாம் வந்து நியூமராலஜியில் ஏலேருந்து இஜெட் வரைக்கும் மொத்தம் இருபத்தாறு எழுத்து இருக்குது. அந்த இருபத்தாறு எழுத்துக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அதில் நான் வந்து ஒரு ஏங்கிற எழுத்தை உங்களுக்கு வந்து நான் அது அதோடைய வளர்ச்சிகள் அதோட இதை பற்றி நான் வந்து உங்களுக்கு வந்து நான் விளக்கம் சொல்கிறேன். ஏங்கிற எழுத்து வந்து சூரியனுடைய ஆதிக்கம் கொண்டது, நம்பர் ஒன்றாம் நம்பர். அந்த நம்பர் வந்து இந்த ஏங்கிற எழுத்து வச்சவங்க பூரா மிக உயர்ந்த நிலையில் இருக்காங்க. நான் பார்த்த அளவில் நான் ஆராய்ச்சி பண்ணதில் பார்த்தீங்கன்னா ஏங்கிற எழுத்து வச்சவங்க மிக வந்து உயரமான இடத்துல. இப்போ வந்து ஒரு தொழில் நிறுவனங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அருண், ஆரோக்கியா, இந்த மாதிரி ஆவின், இந்த மாதிரி பால் நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து இப்போ வியாபாரத்துறையில் மிக சிறந்து விளங்குது. எல்லா பால் நிறுவனங்களும் இருக்குது. ஆனால் அருண், ஆவின் இந்த மாதிரி ஆரோக்கியங்கிறதெல்லாம் வந்து நம்பர் ஒன்னாக தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது ஏங்கிற எழுத்து அந்த முதல் பெயராக வந்ததுனால தான் அந்த பேர் அந்த நிறுவனங்கள் வந்து நல்லா நம்பர் ஒன்னாக வளர்ச்சியாக இருக்குது. அதுக்கு அருண்னாலும் ஆரோக்கியனாலும் ஆவின்னாலும் நம்பர் வந்து பதினான்கு வருது, அஞ்சாம் நம்பர். அந்த அஞ்சாம் நம்பர் வந்து புதனுடைய ஆதிக்கம் பெற்றது, வியாபாரத்துறையில் நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி சினிப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஏங்கிற எழுத்து தான் வருது. ஏங்கிற எழுத்து வந்து பார்த்திங்கன்னா அஜித் நம்பர் ஒன்னாக இன்றைக்கி வந்து தலைங்கிற இதில் வந்து சினிமா துறையில் நம்பர் ஒன்னாக அவர் இருக்கார். வியாபாரத்துறையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வியாபாரத்துறையில் நம்ம இந்தியாவிலே மிகப்பெரிய பணக்காரங்க ஏங்கிற எழுத்து உள்ள ஆள் தான் இருக்காங்க. அவங்க பார்த்திங்கன்னா அம்பானி, அதானி, இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனத்துடைய தலைவர்கள்லாம் அவங்க பூரா மிகப்பெரிய இந்தியாவில் பெரிய பணக்காரங்க இருக்க காரணமே அந்த ஏங்கிற எழுத்து தான். இந்த ஏங்கிற எழுத்து வந்து தலைமை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய எழுத்து. இப்போ ஆஸ்பத்திரி இன்னும் ஒன்று எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போலோ ஆஸ்பத்திரி, டெல்லியில் பார்த்தீங்கன்னா எய்ம்ஸு, அதுதான் நம்பர் ஒன்னாக இருக்குது. அதே மாதிரி வந்து நம்ம அதே மாதிரி ஒரு ஹோட்டல் தொழில்னு எடுத்துக்கோங்க. எல்லாரும் பவன் பவன் சொல்லி வைக்கிறாங்க. பவன் பவன்னா என்ன? பவகரணத்தோட ஒரு இது. பவன்கிற க பவகரணம் வந்து செவ்வாயோட ஆதிக்கம் பெற்றது. அந்த பவன்கிற ஒரு பவன் பவன் சொல்லி வச்சாங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு வருஷம் அந்த ஹோட்டல் வந்து மிக நல்ல லாபகரமாக ஓட ஓடும். அதனால தான் கிருஷ்ண பவன், கிருஷ்ணபவன், ஆரோக்கியா, அது அசோக் பவன், ஆனந்த பவன், இப்படிமா பவன் பவனுமே எல்லாருமே வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுலேயே வந்து நம்பர் ஒன்னாக வரணும்னா அந்த ஏங்கிற எழுத்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது நம்பர் ஒன்னாக வரும். அதுதான் வந்து ஏங்கிற எழுத்துனால தான் இன்றைக்கி அடையாறு ஆனந்த பவன் தான் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்னாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து ஏங்கிற எழுத்து தான், அசோக் பவன். அதே மாதிரி ஒவ்வொரு துறையில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அது வந்து அதோடைய வளர்ச்சிக்கு வந்து அந்த ஏங்கிற எழுத்து முதல்ல வந்துச்சுன்னா அது நம்பர் ஒன்னாக வரும். இன்றைக்கி வேர்ல்டுலே நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா. அந்த ஏங்கிற எழுத்து அது இருக்கிறனால தான் அந்த இன்றைக்கி அமெரிக்காங்கிறது இருக்குது, நம்பர் ஒன்னாக இருக்குது. வேறு எந்த நாடும் அதுக்கு அப்புறம் தான் அதை வரும். அதே மாதிரி இன்றைக்கி உலகத்திலே வந்து மிகப்பெரிய பணக்கார நாடு வந்து சைனா. அது ஏன் அப்படி அந்த நாடு வந்து இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த நம்பர் வந்து சைனாங்கிற நம்பர் வந்து ஆறாம் நம்பர். அந்த ஆறாம் நம்பர் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றது. ஆனாலும் அந்த நம்பர் வந்து உங்களுக்கு பணக்கார நாடாக, உலகத்திலே மிகப்பெரிய பணக்கார நாடாக இருக்குது. இப்படியே ஒவ்வொரு எழுத்துக்கும், அதாவது ஏங்கிற எழுத்துக்கு சூரியனுடைய ஆதிக்கம், அதே மாதிரி ரெண்டா ரெண்டாம் நம்பர் சந்திரனுடைய ஆதிக்கம். சந்திரன் ஆதிக்கம் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா நீர் சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்ட தொழில், உணவு சம்மந்தப்பட்ட தொழில், விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில். இப்படியுமா நீங்கள் ஒவ்வொரு இதில் அந்த அதாவது உணவுக்கு உணவுக்கு வந்து மெயினாக வர்றது வந்து விவசாயத்துக்குள்ளே வந்து தண்ணீர் இருந்தால் தான் அந்த செடி மரங்கள்லாம் வளரும், நம்ம காய்கறிலாம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி மூணாம் நம்பர் அது வந்து குருவோட நம்பர். சிங்கிற எழுத்துக்கு மூணாம் நம்பர். அந்த சிங்கிற வந்து மூணாம் நம்பர்னு அந்த வச்சிங்கன்னா அது குருவோட நம்பர். அது குரு குரு வந்து பார்த்தீங்கன்னா தியாகம் பண்ணக்கூடிய நம்பர். அவர் தான் ஆசிரியர், அவர் தான் நமக்கு படிப்புக்குள்ள எல்லாமே சொல்லிக் கொடுக்குறவர். அந்த ஆசிரியரோட நம்பரை நம்ம வச்சோம்னா நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் செய்ய மாட்டோம். அதே மாதிரி ஒரு நிர்வாகத்தில் அந்த மூணாம் நம்பர் உள்ளவங்க இருந்தாங்கன்னா அவங்க வந்து ரொம்ப வந்து யாருக்குமே, அதாவது எவ்வ ஒரு கோடி ரூபாயை கொடுத்தா கூட அவங்க வந்து அந்த பணத்தை வந்து ஏமாற்ற மாட்டாங்க, வாங்கின மாதிரியே கொண்டு வந்து கொடுத்துடுவாங்க. அதே மாதிரி நாலாம் நம்பர், நாலு நம்பர் வந்து டி, டிக்கு வந்து ராகு. ராகு பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடியது. இப்போ சினிமா துறையில் எடுத்துக்கோங்க, மிக பிரம்மாண்டமான படம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மிக பிரம்மாண்டமான படம் எடுக்கிறது இந்த ராகுவுடைய அந்த அனுகிரகம் இருந்தால் தான் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு படங்கள்லாம் எடுப்பாங்க. அவர் வந்து ஒரு ஒரு பெரிய வீடு, எந்த இதாக ஒரு சின்னதே அவருக்கு வராது. ஒரு வீடு கட்டணும்னு வச்சுக்கோங்க, பெரிய வீடாக கட்டணும்னு தான் அவர் வந்து ஆசைப்படுவாங்க. அப்படி அந்த ஆசையை நிறைவேற்றி வைப்பார். யார்ட்டையாச்சும் வாங்கி கடனை வாங்கி அந்த வீடை கட்டி விட்டுருவார். ஆனால் கடை போகும்போது கடன் வச்சுட்டு போயிரு, கடன் வச்சு கொடுத்துட்டு போயிடுவார். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருங்கிறது புதனுடைய அழைக்கும். அது வந்து ஹச்இ இந்த மாதிரி இருக்கக்கூடியது. அது புதன் வந்து வியாபாரத்துறையில் அவர் வந்து அவர் இயற்கையிலே வந்து புதன் கிரகம் வந்து புதன் பகவான் வந்து ஞானம் பெற்றவர். எல்லாத்துக்கும் வந்து படிப்பு சொல்லி கொடுத்து தான் கற்றுக்கிட்டு தான் வருவாங்க. ஆனால் புதன் பகவானுக்கு இயற்கையிலே ஞானம் கிடச்சது. அதனால தான் அவர் வந்து படிப்பு வித்தைகாரகன்னு சொல்லுவாங்க. ஆமாம், அதனால் அவர் வியாபாரத்துறையில் உங்களுக்கு அவர் அவருடைய நம்பர் அஞ்சாம் நம்பர் வச்சா மிக சிறப்பாக வியாபாரங்கள் நடைபெறும். அவருடைய வர்ணங்கள் எல்லாம் பச்சை, அந்த பச்சை கலர் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர் வந்து விடபிள்யூ இந்த மாதிரி வந்து வரும். அந்த விங்கிற எழுத்து ஆறாம் நம்பருக்கு வச்சா விக்டரி, we for விக்டரின்னு சொல்லுவாங்க. அந்த விக்டரிங்கிற நம்பர் வந்து அந்த விங்கிற எழுத்து வைக்கிறதுனால உங்களுக்கு அதோட அவங்களும் வந்து ஏக்கு அடுத்து விங்கிற நம்பர் வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்கும். V for victory, V for Vijay, V for Venkatachalapathi, இந்த மாதிரி இந்த ஒரு விங்கிற எழுத்து வந்து ஒரு பொருளாதாரத்தில் மிக உன்னதமான அவங்களுக்கெல்லாம் ஒரு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு ஓ, ஓங்கிறது வந்து ஏழாம் நம்பர். அந்த ஓங்கிறது வந்து கேது பகவானுடைய ஆதிக்கம் பெற்றது. இந்த கேது வந்து என்ன சொல்வார், என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு கடலில் நம்ம போய் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஏதாவது ஒன்று கிடைக்குதா அப்படின்னு நம்ம ஒரு மனக்குழப்பத்தை தான் அவர் உண்டு பண்ணுவார். அவர் தடை கிரகம். எந்த இது எடுத்தாலும் ஒரு தொழில் பண்ணாலும் தடை தான் வரும். அவருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அமைதியாக இருக்கணும், தனியாக இருக்கணும், யாருக்கு பண்ட பாசங்கள்லாம் இருக்கக்கூடாது. ஒரு ஆன்மீக கிரகம். ஒரு கோயிலில் போய் நம்ம போய் உட்காந்து தனியாக உட்காந்து ரொம்ப நேரமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, தாடி வளர்த்துக்கிட்டு, அவங்கெல்லாம் கேதுவோட ஆதிக்கம் பெற்றவங்க தான், பரதேசியாக இருப்பாங்க. அப்படி யாரும் இப்போ பொண்டாட்டி பிள்ளை யாருமே அவங்களுக்கு பிடிக்காது. தனியாக இருக்கணும், ஒரு ரூம்குள்ளே போய் தனியாக இருக்கணும், ஊர் ஊராக சுற்றணும், சாப்பாடு எங்கே கோயில் இருக்கா அந்த இடத்துல போய் நல்லபடியாக சாப்பிடணும், அப்படி போயிருக்கு. அது கேதுவுடைய தசை நடந்தால், கேது புத்தி நடந்தால் நீங்கள் வந்து விநாயகரை வழிபடணும். அதே மாதிரி ஆஞ்சநேயரை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு அவர் வந்து அவர்கள்ட்ட இருந்து கிடைக்கிற, அதாவது அவருடைய தாக்கத்துலேருந்து நீங்கள் வந்து விடுபடுவீங்க. அதே மாதிரி எட்டு எஃப் எட்டுங்கிறது சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். இன்றைக்கி எட்டாம் நம்பருங்கிறது அமெரிக்கா. அமெரிக்கான்னு கூட்டினீங்கன்னா எட்டாம் நம்பர் வரும். அவர் தான் அதான் ஏழ்ரைன்னு சொல்லுவாங்க. உலக எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறதுக்கு நாங்கிற இதில் அந்த எட்டாம் நம்பரு அந்த எல்லா இதையும் வந்து நான் தான் நாட்டாம பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்கு அந்த சனீஸ்வர பகவான் வந்து அமெரிக்காங்கிறதுக்கு நம்ம கூட்டி பார்த்தீங்கன்னா நியூமராலஜி படி எட்டு தான். அதனால தான் எல்லாத்தையும் எல்லா உலக நாடுகளையும் அரட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதை அந்த இதையும் அரட்டு அதை அந்த இதையும் அரட்டுறதுக்கு நம்பர் ஒம்பது ஒம்பது செவ்வாய் பகவான் இருக்கார். ஏன்னா போராட்ட கிரகத்தில் அவர் தான் நம்பர் ஒன்று, முருகப்பெருமானுடைய ஆதிக்கம் பெற்றவர். அந்த இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த அமெரிக்கா தான் நம்பர் ஒன்னாக இருக்குது. அந்த நாடு தான் எல்லா நாடையும் மிரட்டிக்கிட்டு இருக்குது. அதனால் அந்த அவர் சனீஸ்வர பகவான். ஆனால் அவருடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து அந்த ஊனமுற்றவங்களாக பார்ப்பான். உடல் ஊனமுற்றவங்க பூரா சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவங்க. அதே மாதிரி பெரிய பெரிய அந்த இரும்பு சம்மந்தப்பட்டது. இப்போ இந்த ஊரில் இல்லாமல் எந்த ஊரில் பார்த்தீங்கன்னாலும் ஒரு இரும்பு கடை பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்து தான் இருக்கும். அந்த மேற்க பார்த்து இருக்க கடை தான் நல்ல வளர்ச்சி அடையும். அதை விட்டுட்டு இரும்பு கடை மேற்க இல்லாமல் வேறு பக்கம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வருமானங்கள் குறைஞ்சிரும், இல்லை தொழிலை விட்டே போயிடுவாங்க. இப்போ மதுரை இருக்குது. மதுரையில் பார்த்தீங்கன்னா பூராமே இரும்பு கடை பூரா மேற்கத்தான் இருக்கும். இரும்பு காரகன் அவருக்கு வந்து உழைப்பாளி, அவர் வந்து நல்ல உழைக்கக்கூடியவர். ஆனால் உழைப்பாளிக்கு அவங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ நடந்துச்சுன்னா நீங்கள் நேராக, அதாவது ஒரு சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து அந்த காகத்துக்கு நீங்கள் வந்து உணவு வைக்கலாம். அப்போ ஹேண்டிகிராஃப்ட் இருப்பாங்கள்ல, ஹேண்டிகிராஃப்ட்டுக்கு அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது உதவி உதவி செய்யலாம். முதியவர்கள் அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். அப்படி உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கத்திலேருந்து அவருக்கு வந்து உங்களுக்கு வந்து குறைச்சி கொடுப்பார். எதாவது எந்த ஏதாவது உங்களை வந்து பாதுகாப்பார். அவருக்கு சனி பகவானுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நேர்மையாக இருக்கணும், உழைக்கணும். உழைக்கிறவங்களை கண்டால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் சனி பகவான்கிட்டருந்து விடுபடணும்னா நீங்கள் ஆஞ்சநேயரை கும்பிடுங்க, பிள்ளையாரையும் கும்பிடலாம். அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பருக்கு வந்து அது அளவிட அளவிடாத சக்தி. ஒம்பது கூட எந்த நம்பர் கூட்டிங்கனாலும் அது ஒம்பது தான் வரும். மற்ற எந்த நம்பருக்கும் அந்த மாதிரி வராது. ஒம்பது கூட ஒன்று. இப்போ ஒம்போதோட ஒம்பது கூட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பதினெட்டு கூட்டிங்கன்னா ஒம்பது. அதோட கூட்டினீங்கனாலும் எந்த நம்பர் கூட்டினீங்கனாலும் அது ஒம்பதாக தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனாலும் நீங்கள் வந்து இந்த ஒம்பதாம் நம்பருக்கு நியூமராலஜியில் அந்த நம்பர் கிடையாது. அது வந்து அளவிட முடியாத சக்தி. அது வந்து முருகனுடைய சக்தி. முருகன் வந்து சூரபத்மன் அடிக்கிறதுக்காண்டி தான் பிறந்தவர். அதனால் செவ்வாய் பகவான் வந்து ஒரு இடத்துல போயாச்சுன்னா அவரோட அவர் தான் ஜெயிக்கக்கூடிய ஆள். இன்றைக்கி இந்த சிவகாசி ஊர் வந்து நம்பர் ஒன்பது. அதனால தான் இங்கே வந்து பட்டாசு தொழில் மிக சிறப்பாக நடக்குது. ஏன்னா இப்போ செவ்வாய் பகவான் வந்து நெருப்புக்காரகன். நெருப்புக்காரகனால இந்த போன வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து சிவகாசி பட்டாசு வந்து மிக அதிகமான விற்பனை நடந்துச்சு. ஏன்னா அந்த ஒன்பதாம் நம்பர் டெல்லியில் கூட வந்து ஏழு வருஷமாக தடை பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் போன வருஷம் பட்டாசு வெடிக்கலான்னு அந்த தடையை எடுத்து விட்டாங்க. ஏன்னா அந்த செ செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இருந்தது. அதனால் நீங்கள் வந்து செவ்வாய் பகவானுடைய செவ்வாய் பகவானுக்கு வந்து நீங்கள் முருக பெருமானுக்குள்ள போய் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். சிவகாசியை பொறுத்த மட்டும் பட்டாசு தொழில் தான் மெயின். பட்டாசுக்கு வந்து சிவகாசி வந்து ஒன்பதாம் நம்பர் இருக்கிறனால பட்டாசு தொழில் என்றைக்குமே வந்து வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கும். அதனால் எனக்கு இந்த நியூமராலஜியை பற்றி எனக்கு தெரிஞ்சது சொல்லியிருக்கேன். இன்னும் ஏகப்பட்டது இருக்குது. ஒரு நிறுவனத்துக்கு ஒரு பேரை மாற்றி வைக்கலாம். அதே மாதிரி ஒரு ஒரு இப்போ உங்களுக்கே ஒரு நம்பரு சரியில்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் பேரை மாற்றி வைக்கலாம். அப்படி மாற்றி வச்சு நான் ரொம்ப பேருக்கு தொழில் நிறுவனங்கள் ஆளுகளுக்கெல்லாம் வந்து பேரை மாற்றி வச்சு அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து என்னை காண்டாக்ட் பண்ணணுன்னா என்னுடைய நம்பர் எண்பது எழுநூற்றி இருபது அறுபத்தஞ்சி அறுபத்தி ரெண்டு ஒன்று, எண்பது எழுநூற்றி இருபது அறுபத்தஞ்சி அறுபத்தி ரெண்டு ஒன்று. இந்த நம்பரை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த விருதுநகர் மாவட்ட ஜோதிட நலச்சங்கம் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அங்கே நிர்வாகிகளுக்கும் எனக்கு மனோபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.